Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான எச்சரிக்கையான விஷயம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் முடிந்து தற்போது செப்டம்பர் மாதமானது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் மாதம் ஆங்கில மாதத்தில் 8வது மாதம், அடுத்தது 9வது மாதம் செப்டம்பர் மாதம் ஆரம்பமாயிருச்சு. ஆரம்பமான இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அதிபயங்கரமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அதிபயங்கரமான எச்சரிக்கையான சம்பவங்கள் பல நடக்க போகுது. அதில் ஒரு எச்சரிக்கையான விஷயம் தற்போது நடக்க இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தில் முழு பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி வருவது பிரகாசமான நாள் தானே, இது என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு தான் நம்மளுடைய வானத்தில் வந்து ஒரு அரிய நிகழ்வு நடக்க போகுது. அது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்ப்நெயிலில் வந்து பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். அன்னைக்கு என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வு தான் நடக்க போகுது. கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிக ஒரு எச்சரிக்கையான நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய போது நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். கிரகணத்தின் போது சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது. இது காலங்காலமாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் நாம் இந்த கிரகணத்தை சாதாரண நாளுன்னு கடந்து விடுறோம். ஆனால் இது இருக்கிறதுலே ஆபத்தான நாள் என்பது நாம் தெரியாமையே வந்து சில தவறுகள் செய்திடுறோம். அதனால தான் இப்போல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க கிரகணம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிரகணம் வரப்போது, இதை பண்ணுங்க, இதை செய்யாதீங்க, இப்படி இருங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. அந்த வகையில் இப்போ கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து சில எச்சரிக்கைகளை வந்து சொல்ல போகிறேன். அதாவது கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கிரகணம் எந்த ராசியில் நடக்குது, எந்த திசையில் நடக்குது, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வருது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த கிரகணத்துக்கேற்ப கவனமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் கிரகணத்தை பற்றி இன்னும் நிறைய தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கிரகணங்கிறது சூரியன், சந்திரன், பூமி இவங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணங்கிறது ஏற்படும். ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 4 கிரகணங்கள் ஏற்படும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் அப்படின்ட்டு ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் ஏற்படும். இந்த 4 கிரகணங்களுமே ஆபத்தானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 கிரகணங்களுமே ஆபத்தானது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி முதலையே வந்து 2 கிரகணம் நடந்துருச்சு.
ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். அது நடந்து கொஞ்சம் மாதம் ஆயிடுச்சு. இப்போ 9வது மாதம் செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு மூன்றாவது கிரகணம் நடக்க போகுது. இப்போ நடைபெறக்கூடிய கிரகணம் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்று சொல்லப்படுது. அப்போ சூத காலம் நமக்கு ஆரம்பமாகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் சூத காலம் நம்மளுடைய இந்தியாவுக்கு ஆரம்பமாகுது. ஸோ இந்தியாவுக்கு ஆரம்பமாகக்கூடிய சூத காலம் எந்த அளவுக்கு நீடிக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் கிரகணம் நடக்கும்போது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள்லாம் வந்து செய்யப்பட்டது. அதாவது வெளியே வராமல் இருக்கிறது, சாப்பிடாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யப்பட்டது. அதையும் இப்போ நாம் ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ ஃபாலோ பண்ணப்பட்டதற்கான காரணம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாமல் இப்போ இருக்கும். அதனால் அந்த காலத்தில் ஏன் அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு அதையும் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சந்திர கிரகணம் 2025 ஆண்டில் இப்போ நடக்க போது. நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தினால மெயினாக வந்து யாருக்கு இந்த டைம் கண்டம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட் தலைவர்களுக்கு தான் கண்டங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பர்டிகுலராக இந்த 5 ராசிக்காரங்களுக்கு கடும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எந்த 5 ராசிக்காரங்களுக்கு கடும் எச்சரிக்கை அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த 5 ராசிக்காரங்களுக்கு கடும் எச்சரிக்கை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆகஸ்ட் முடிந்து இப்போ செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துகிட்ருக்கு. செப்டம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கு. கிரக நிலைகளில் ஒவ்வொரு அசைவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இப்போ நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தால் 5 ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக வீடியோ பாருங்கள். இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு வந்து நிலவு வந்ததுக்கு பின்னாடி 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:52 மணிக்கு நிறைவடையுது. இது இந்திய நேரப்படி சொல்கிற. பொதுவாக சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு 3-6 மணி நேரத்துக்கு முன்பாக வயிற்றை காய போடணும். வீட்டில் உணவு இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடக்கூடாது. மறுநாள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலையில் கிரகணம் முடிந்தவுடன் புதிதாக சமைத்து தான் உணவு சாப்பிட்ணும். செப்டம்பர் 7 கிரகணம் ஆரம்பமாகுதா, அப்போ செப்டம்பர் 8ஆம் தேதி காலையில் புதிதாக தான் சமைத்து சாப்பிட்ணும். ஆக்சுவலி ராகுவும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த ஒரு அரிய நிகழ்வு தான் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படுது.
இந்த முறை சந்திர கிரகணம் வந்து எந்த ராசியில் நடைபெறுதுன்னா, கும்பம் இருக்குல்ல, கும்பம், அந்த ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் தான் நிகழப்போகுது. நல்லா வச்சு செய்கிற மாதிரி கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்திலேயே சந்திர கிரகணம் நிகழப்போகுது. ஆக்சுவலி ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் விஷத்தன்மை அதிகம் கொண்ட கிரகங்களாக மற்ற கிரகங்களை ஒப்பிடும்போது இதுதான் அதிகமாக பார்க்கப்படுது. சாப்பிடக்கூடிய உணவை நஞ்சமாக்குறதும் சரி, நம்ம உடலில் நஞ்ச கலக்கிறதும் சரி ராகு கேதுவும் தான். அதனால தான் கிரகணத்தின் போது உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த கிரகணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உணவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில நச்சு வந்து அது உங்கள் உடலில் டைரெக்டாக போய் குழந்தையை பாதிக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உணவுகளில் வந்து கண்டிப்பாக தர்பை புல்லெல்லாம் போட்டு வைங்க, உணவுப் பொருட்கள்லையும் போட்டு வைங்க. அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடியங்கிறதுனால இந்த டைம் சுப தெய்வங்களுக்கு பலமே இருக்காது. இதன் காரணமாக கோயிலில் கற்ப கிரகங்களே பூட்டி வைக்கப்படும். அதனால தான் வந்து கிரகணத்தின் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கும்பராசியில் கிரகணம் நிகழ்கிறதுனால திரிகோண நிலையில் பார்க்கும்போது மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிக்காரங்க இந்த கிரகணத்தின் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். பர்டிகுலராக புரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திராடதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்காரங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். சந்திர கிரகணத்தின் போது அரசியல்வாதிகளுக்கும் சரி, அரசு பணிகள் இருப்பவர்களுக்கும் சரி அதிக எச்சரிக்கை இருக்க வேண்டும். அதுவும் பர்டிகுலராக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா ஒன்றிய நாடுகளில் தலைவர்களுக்கு கண்டம் ஏற்பட போவதாக குறிப்பிடப்படுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் பீகார், ஒடிசா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் உச்ச தலைவர்களுக்கு பாதிப்பு வரலாம். அதனோடு தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களுக்கு கண்டம் இருக்குது. அவர்கள் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய அனைத்து விஐபிகளும் இந்த டைம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருட கிரக அமைப்புகள் சரியில்லை, அதில் தான் கிரகணம் ஏற்படுது. அதனால் எதுலேயும் கூடுதல் கவனத்தோடு இந்த டைம் செயல்பட வேண்டும் என்று ஒரு பயங்கர எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைகளுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு இப்போவே பயம் வந்திருக்கும். ஸோ இதிலிருந்து தப்பிப்பதற்கு சில பரிகாரங்கள் கடைபிடிக்கணும். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து உச்சரிங்க. மேலும் குட்டி கலசத்தில் நெல், தர்பை, அப்புறம் ரூ 11 தட்சணையாக போட்டு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு தானமாக செய்யுங்க. அதனால் பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று தான் வழி. அதை கண்டிப்பாக வந்து செய்திடுங்க, செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு வந்து குறையும். ஸோ நம்பிக்கையோட இதை வந்து செய்யுங்க.
ஸோ இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணிட்டேன். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அவேர்னஸாக நிறைய தகவல்களை ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்து கவனமாக இருக்கட்டும். இதே போல் அடுத்தடுத்த வீடியோவை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.